வணக்கம். உலகளாவிய தங்கம் செய்யும் ஆதிக்கம் கடந்த பத்து ஆண்டுகளில் எந்த அளவுக்கு இருந்தது? இந்தியாவில் உள்ள மக்களுக்கு அதனால் ஏற்பட்ட பாதிப்புகள் அல்லது நன்மைகள் பற்றி விளக்கம் மற்றும் தங்கத்தின் ஆதிக்கம் இந்திய பொருளாதாரத்தில் எந்த அளவுக்கு இருக்கிறது, எதிர்காலத்தில் எப்படி இருக்கும் என்று வல்லுநர்கள் கருதுகிறார்கள் என்று சுருக்கமாக பார்ப்போம். நான் உங்கள் கிருபாகரன். Ai தமிழ் தொலைக்காட்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. கடந்த பத்து ஆண்டுகளில் நிலைமைகள், தங்கத்தின் ஆதிக்கம் பற்றி சொல்லுங்கள் நிஷா.
வணக்கம். கடந்த பத்து ஆண்டுகளில் தங்கம் உலகளாவிய சந்தையில் முக்கியமான இடத்தை பிடித்துள்ளது. இரண்டாயிரத்து பத்து முதல் இரண்டாயிரத்து இருபது காலகட்டத்தில் தங்கத்தின் விலை அதிகரித்தது. குறிப்பாக இரண்டாயிரத்து இருபதில் கோவிட் நைன்டீன் தொற்று காலத்தில் சொல்லலாம். உலகளாவிய பொருளாதார சிக்கல்கள், பணவீக்கம் மற்றும் அரசியல் அச்சுறுத்தல்கள் ஆகியவை தங்கத்தின் மதிப்பை உயர்த்தியுள்ளன. இந்தியாவில் தங்கத்தின் பாதிப்புகள் மற்றும் நன்மைகள் பற்றி பார்த்தால், தங்கத்தின் விலை உயர்வால் மக்கள் தங்கள் முதலீடுகளை தங்கத்தில் செலுத்துவதற்காக மற்ற சொத்துக்களை இழக்கும் நிலை ஏற்பட்டது. பொருளாதார ரீதியான வளர்ச்சிக்கு பாதிப்பை கொடுத்தது. தங்கத்தின் விலை உயர்வால் பணவீக்கம் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. இது மக்களின் வாழ்வாதாரத்தை பாதித்தது. மறுபக்கம் ஏற்பட்ட நன்மைகள் பார்த்தால், பொருளாதாரம் மற்றும் சந்தை சரிவுகளின் போது தங்கம் பாதுகாப்பான முதலீடாக கருதப்படுகிறது. இது மக்களுக்கு நன்மை அளிக்கிறது. இந்தியாவில் தங்கம் கலாச்சார முக்கியத்துவம் கொண்டது. திருமணங்கள் மற்றும் விழாக்களில் தங்கத்தின் பயன்பாடு அதன் தேவையை அதிகரிக்கிறது. இந்தியாவில் தங்கம் ஒரு முக்கியமான பொருளாதார சொத்து. இந்தியர்கள் தங்களின் சொத்துக்களில் இருபத்து ஐந்தாயிரம் டன் தங்கம் வைத்திருக்கிறார்கள். இது உலகின் மிகப்பெரிய தங்க குவியல்களில் ஒன்றாகும். இந்தியர்கள் தங்கத்தை முதலீட்டுக்கு முக்கியமாக கருதுகிறார்கள். இது பொருளாதார வளர்ச்சிக்கு உதவுகிறது. தங்கம் இந்தியாவின் நகை வணிகத்தில் முக்கிய பங்கு வகிக்கிறது. இது வேலைவாய்ப்புகளை உருவாக்குகிறது. வல்லுநர்கள் எதிர்காலத்தில் தங்கத்தின் மதிப்பு மேலும் உயரும் என்று கருதுகிறார்கள். உலகளாவிய பணவீக்கம் மற்றும் பொருளாதாரம் காரணமாக தங்கம் பாதுகாப்பான முதலீடாக இருக்கும். மைய வங்கிகள் தங்களின் தங்கக் குவியல்களை அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. இது தங்கத்தின் மதிப்பை மேலும் உயர்த்தும். தங்கத்தின் உற்பத்தி மற்றும் சுத்திகரிப்பு தொடர்பான சுற்றுச்சூழல் சிக்கல்களும் எதிர்காலத்தில் தங்கத்தின் சந்தையை பாதிக்கக்கூடும் என்றும் கூறப்படுகிறது. தங்கம் கடந்த பத்து ஆண்டுகளில் உலகளாவிய அளவில் முக்கியமான ஆதிக்கத்தை பெற்றுள்ளது. கோவிட் காலம் முடிந்து தமிழ்நாட்டில் என்ன நிகழ்ந்தது என்பதை பற்றி பார்ப்போம். கோவிட் காலத்தில் தங்கத்தின் விலை அதிகரித்தது. இரண்டாயிரத்து இருபத்து ஒன்றில் தங்கத்தின் விலை நாற்பத்து எட்டாயிரம் முதல் ஐம்பத்து ஐயாயிரம் ரூபாய்க்கு மாறியது. இரண்டாயிரத்து இருபத்து ஒன்றில் வங்கிகளில் தங்கம் அடகு செய்யும் அளவு அதிகரித்தது. தங்கத்தின் விற்பனையும் அதிகரித்தது. எதிர்காலத்தில் தங்கத்தின் விலை மேலும் உயர்வதற்கான வாய்ப்பு உள்ளது. இது வங்கிகளில் அடகு மற்றும் விற்பனைக்கு மேலும் ஆதரவு அளிக்கும். வங்கிகள் தங்கத்தின் அடகு மற்றும் விற்பனை சேவைகளை மேம்படுத்துவதற்கான புதிய திட்டங்களை அறிமுகப்படுத்தலாம். இது மக்களுக்கு மேலும் வசதியாக இருக்கும். நிலையான முதலீடாக சேமிக்க நினைப்பவர்கள் தங்கத்தில் முதலீடு செய்வது சிறந்தது என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.